வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. இரநூறு வீடியோக்கள் நான் சொல்லியிருந்தேன். அதாவது இம்பார்ட்டன்ட் ஏரியா யாரா இருக்கு அப்படின்னா TNTET க்கு டிஎன்பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் ஏரியாவிலிருந்து முதல் வீடியோவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுல இருந்து உங்களுக்கு ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள் வந்து டெட்லையும் ஆகட்டும் சரி டிஎன்பிஎஸ்சியில் ஆகட்டும் சரி கண்டிப்பாக கேள்விகள் கேட்பாங்க. இந்த இரநூறு கேள்விகளில் ஒவ்வொரு அதாவது இரநூறு வீடியோக்களில் ஒவ்வொரு வீடியோவிலையும் ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் நம்ம இதில் போடுறோம். அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நமக்கு அதில் கெயின் தான். பட் இது முழுக்க முழுக்க சொல்கிறேன், எஸ்ஜிடி எக்ஸாமுக்காக, அதாவது எஸ்ஜிடினா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், இதுவும் யூஸ் ஆகும். ரெண்டாவது நீங்கள் யூஜிடிஆர்பி ட்ரை பண்ணுறீங்க பாருங்க, அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இதில் கன்ஃபார்மாக TNTET, TNPSC, எஸ்ஜிடி இந்த மூன்று எக்ஸாமுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, முதல் வீடியோவை நம்ம பார்த்தோம்னா முதல்ல வந்து பாருங்க, தமிழில் வரக்கூடிய அந்த பாடல்களின் எண்ணிக்கை இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பக்கம் இருக்கு. அந்த இருபத்தி எட்டுல இருந்து இதுல நம்ம முழுக்க முழுக்க கொடுத்துட்டு போறோம். இன்னைக்கு ஃபுல்லாவே இதுல வரப்போகுது. மொத்தம் டோட்டல் கவுண்டிங் பாருங்க இருபத்தி ஏழு இருக்கு. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள் கொண்டது சீராபுராணம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் புது புக் வந்தது பாருங்க. அந்த புக்குல இருந்து தேர்ந்தெடுத்து அதை ஒவ்வொன்றா நம்ம போய் தேடி எடுத்து ரெடி பண்ணது. ஏதோ உங்க நெட்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி வரிசையில நம்ம அதை பண்ணல. ஆக்சுவலி இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற ஒவ்வொரு புக்ஸையும் தேடி எடுத்து ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடல்களின் எண்ணிக்கை இவ்வளவுதான் இருக்கு. சரிங்களா? கீழே இருக்கிற இருபத்தி ஏழு இதாக இருக்கு. இதுல கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்னு அல்லது ரெண்டு கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பா கேட்பாங்க. அதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே ரைட். இதுல வந்து ஃபர்ஸ்டாக நம்ம எடுத்துக்கூடியது வந்து என்ன அப்படின்னா, தமிழ்ல வந்துட்டு பதிமூணு இளமுகங்கள் கொண்டது வந்து நம்ம சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இதனுடைய ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா திருத்தக்க தேவர், இது உங்களுக்கு தெரியும். சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று இல்லையா? ஐம்பெரும் காப்பியம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த சீவக சிந்தாமணிக்கு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல முதன் முதலில் விருத்தாப்பால் பாடப்பட்ட காப்பியம் இதுதான். விருத்தாப்பால் பாடப்பட்டது, விருத்தாப்பால் பாடப்பட்ட காப்பியம் வந்து சீவக சிந்தாமணி தான். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய சிறப்பு பேர் வந்து மனநூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மனநூல் அப்படிங்கிறது இதனுடைய சிறப்பு. என்ன, சேவகன் அவரை கதை தலைவனாக வைத்து பண்ணியிருப்பாங்க. மனநூல் என அழைக்கப்படக்கூடியது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி பாடுறதுக்கு முன்னாடியே திருத்தக்க தேவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா நரிவிருத்தம் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருப்பாரு, பாடியிருப்பார். சரிங்களா? சோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம் கொஸ்டின்ஸ்க்கு ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இந்த மைண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் முப்பது காதைகள் கொண்டது பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள் தெரியும். அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள்ல இது முதல்ல வரக்கூடியது நம்ம சொல்லுவோம். சிலப்பதிகாரத்துக்கு வந்து நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. அந்த சிறப்பு பெயர்கள் வந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். அதாவது குடிமக்கள் காப்பியம் அதுக்கு இந்த சிலப்பதிகாரத்துக்கு வந்துச்சு அப்படின்னா, அதாவது அரச குடி அல்லாதவர்களையும், அதாவது சாதாரண குடிமக்கள் கூட அவங்க அந்த காப்பியத்தின் தலைமகனாக வைத்து தலைமக்களாக வைத்து பாடுறதால இது குடிமக்கள் காப்பியம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க மூவேந்தர் காப்பின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சேர சோழ பாண்டியர்களுடைய மூன்று வேந்தர்களை பற்றி பாடக்கூடியது வந்து சிலப்பதிகாரம். அதுல சேர வந்து வஞ்சி, சோழர்கள் வந்து புகார், பாண்டியர்களுக்கு மதுரை. எங்க தலைநகரங்கள்ல வச்சு அந்த கதை பா பாத்திரங்கள் அதுல டிராவல் பண்ணுவாங்க. அதனால மூவேந்தர் காப்பியர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது மூன்று மன்னர்களை பற்றி பாடியதால். அதே மாதிரி இதற்கு புரட்சி காப்பியம் அப்படின்ற சிலப்பதிகாரத்துக்கும் உண்டு. ஏன்னா முத முதல்ல ஒரு பெண்ணை முதன்மை பாத்திரமாக வைத்து அது அரசனை எதிர்த்து அவள் எதிர்த்து புரட்சி செஞ்சதுனால இந்த புரட்சி காப்பியம் அப்படின்ற ஒரு பேர் இதற்குண்டு. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு முத்தமிழ் காப்பியம் அப்படின்ற பேர் உண்டு. ஏன் முத்தமிழ் இயல் இசை நாடகம் இல்லைங்களா? இந்த மூன்று கூறுகளும் இதுல வரனால முத்தமிழ் காப்பியம் அப்படின்ற சிறப்பு உண்டு. அதே மாதிரி அது இல்லாம சிலப்பதிகாரத்துல வந்து உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள், அதாவது செய்யுளாகவும் பாடலாகவும் இருக்கிறனால உரைநடையாகவும் பாடப்படுறதுனால இது வந்து உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சில சிறப்பு பெயர்கள் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், அதே மாதிரி வரலாற்று காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சில காப்பியங்கள் இதுக்கு சிறப்பு பெயர்களாக சொல்லப்படுது. இது வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அது மட்டும் இல்லாம சிலப்பதிகாரத்துக்கு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அவர்கள் பா சொல்லியிருப்பாரு. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி இளங்கோவடிகள் இந்த சிலப்பதிகாரத்தை எழுதியிருப்பாரு. சீத்தலை சாத்தனார் வந்து இதுல இதுல வந்து நம்ம வரிசையா போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுக்கு பின்னாடி அடுத்த நூல்கள் நம்ம போவோம். பட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா சில பாயிண்ட்ஸ் நம்ம சொல்றோம் பாருங்க, இதுல இருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அதனால வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் நம்ம சொல்லியிருந்தோம், முப்பது காதைகள் கொண்டது சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னா, அப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. குண்டலகேசி மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசியின் ஒரு சிறப்பு பெயர்கள்லாம் உண்டு. சரிங்களா? சீத்தலை சாத்தனார், மணிமேகலை எழுதியிருப்போம். இது ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சிறப்பு பேர் அது. சரிங்களா? இது ஒண்ணு. நெக்ஸ்ட் பாருங்க, முப்பத்தி ஒரு பாடல்கள் கொண்டது மூதுரை. ஔவையார் எழுதின இந்த முப்பத்தி ஒரு பாடல்கள் மூ மூ முப்பத்தி ஒண்ணு மூதுரை அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஔவையார் இந்த பாடல் பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் எழுபது பாடல்கள் கொண்டது வந்து பரிபாடல். பரி அப்படின்னா குதிரை, பரி அப்படிங்கிறது குதிரை, குதிரையை வச்சு எப்படி ஓடக்கூடியதோ அதை வச்சு அதை சொல்லுவாங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா பரிபாடல் அப்படிங்கிறது இந்த எட்டு தொகை நூல்கள் ஒன்று, ஓங்கு பரிபாடல் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அப்ப எட்டு தொகை நூல்கள் வந்து அந்த அடைமொழிகளாக வரக்கூடிய வார்த்தைகள் இருந்து எக்ஸாமுக்கு கேட்கறாங்க. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த சிறப்புகள்ல அந்த சைட்ல வரக்கூடிய அந்த பேர்கள் வந்து நமக்கு எக்ஸாம் கேட்பாங்க. ஐங்குறுநூறு, அதே மாதிரி கட்டறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என திறந்த எட்டு தொகைன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? கலித்தொகையில பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ஐம்பது பாடல்கள் கொண்டது கலித்தொகை நம்ம படிப்போம். அது கீழே பின்னாடி வரும் நமக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, நூறு வெண்பாக்கள் கொண்டது. நூறு வெண்பாக்கள் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அதே மாதிரி நூறு அந்த நூறு பாடல்கள் கொண்டது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். நூறு வெண்பாக்கள் கொண்டது ஆசார கோவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? ஆசார கோவைங்கிறது பெருவாயின் முள்ளியார் அவர்களால் எழுதப்பட்ட அந்த நூல். அது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா முருகனை க கதையின் நாயகனாக வைத்து குமரகுருபரர் எழுதியிருப்பார். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம ஆசார கோவைங்கிறது வந்து நமக்கு இதுல நாலடி நான் நான்மணி நான் நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை. அந்த ஆசார கோவையை வந்து கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சி காஞ்சியோட ஏழாதி என்பவை கைநிலைய வாங்கி கீழ்கணக்கு இதில் நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் நூத்தி ரெண்டு வெண்பாக்கள் அப்படிங்கிறது வந்து நீதி நெறி விளக்கம். குமரகுருபரர் தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எழுதினா இருப்பாங்க. இவரே தான் நீதி நெறி விளக்கமும் எழுதியிருப்பார். சரிங்களா? குமரகுருபரர். அது மட்டும் இல்லாம கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சககலா வள்ளி மாலை, இல்லைங்களா? மீனாட்சி பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், பிள்ளை தமிழ்ல ரெண்டு, மீனாட்சி பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இதெல்லாம் வந்து குமரகுருபரர் எழுதியிருப்பார். சரிங்களா? இப்ப நெக்ஸ்ட் அடுத்த ஒரு இதுக்கு போயிடலாம்.
ரெண்டு, இது ஒரு செட்டு. இப்போ இதெல்லாம் எப்படி மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஷார்ட்டா என்ன மைண்ட் வச்சுக்கலாம்னா, முதல்ல நூறுக்குள்ள என்னென்ன இருக்கு, என்னென்ன எத்தனை இது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. அதாவது நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசை நம்ம படிச்சு பண்ணிக்கலாம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நூறுக்குள்ள எத்தனை பாடல்கள் இருக்கு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு தான் இருக்கு. பதிமூணு, இங்க இடையிலேயே பாருங்க முப்பது முப்பத்தொன்னு எழுபது, இந்த மூணு டிஜிட் அப்படியே மைண்ட் வச்சுக்கோங்க. இந்த பதிமூணு தூக்கி பண்ண மாத்தி முப்பத்தி ஒண்ணு. அப்ப நூறுக்குள்ள நாலு பாடல்கள் இருக்கு அப்படின்னா பதிமூணு இளம்பகங்கள். இந்த இளம்பகங்கள் ரொம்ப முக்கியம். இளம்பகங்களா, காதைகளா, பாடல்களா, வெண்பாக்களா, அதே மாதிரி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள் கொண்டது கலிங்கத்து பரணின்னு சொல்றாங்க அந்த தாளிசைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மைண்ட் வச்சுக்கணும். சரி, பதிமூணு முப்பத்தொன்னு இந்த நூறுக்குள்ள இருக்கிறதுல இதுல ஷார்ட்டா வச்சுக்கோங்க. முப்பது முப்பத்தி ஒண்ணு எழுபது அப்படின்றது இந்த நூறுக்குள்ள இருக்கிற பாடல்கள் இருக்கு. அடுத்து நூறு டு இருநூறுக்குள்ள என்னென்ன பாடல்கள் இருக்கு, இந்த மாதிரி அந்த நூறு நூறுக்குள்ள நீங்க வரிசையா மனப்பாடம் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. சரிங்களா? இப்ப இதுல வந்து அடுத்ததா நூத்தி ரெண்டு போனதுக்கு அப்புறம் நூத்தி மூணு அடிகள் கொண்டது முல்லைப்பாட்டு. இதுல வந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். நூத்தி மூணு அடிகள் கொண்டது முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இதுல அப்படியே வரிசையா ஒரு நிமிஷம். ரைட். இதுல நூத்தி மூணு நப்பூதனார் முல்லை பூ, முல்லை பூ அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. நப்பூதனார் நூத்தி மூன்று அடிகள் கொண்டது. மூணு முல்லை, மூன்று அடிகள் இருக்கு பாருங்க. மூணு முல்லை, முல்லைனால பூதான். சோ பூதனார், நப்பூதனார். இது வந்து முல்லைப்பாட்டை எழுதுன ஆசிரியர் வந்து நப்பூதனார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் வரக்கூடியது. முருகு பொன்னாறு பன்னிரெண்டு நம்ம படிச்சு பாருங்க. அதை வந்து நம்ம அப்படி மனப்பாடம் பண்றதை விட பத்து பாட்டு நூல்கள் வந்து ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, திருமுருகாற்றுப்படை, பொருணாற்றுப்படை, பெரு சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது படைப்படுகிறோம்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆற்றுப்படைகள் ஐந்து நம்ம வச்சுட்டு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை மனசுல வச்சுட்டு குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, பட்டினப்பாலை இப்படி மனசுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பத்து பாட்டு நூல்கள் ஈஸியாக மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பத்து பாட்டு நூல்கள் என்னன்றதை நம்ம மனசுல வச்சுக்கிறது ஒரு ஷார்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெருமாள் திருமொழி நூத்தி ஐந்து பாடல்கள் கொண்டது பெருமாள் திருமொழி. ஆக்சுவலி பெருமாள் திருமொழி அப்படிங்கிறது வந்து பாருங்க, நமக்கு இந்த இவர் இது குலசேகர ஆழ்வார் எழுதியிருப்பார். சரிங்களா? அதாவது தெய்வீக பாடல்கள் யாருக்கு? பனிரெண்டு ஆழ்வார்கள் எழுதின அந்த தெய்வீக பாசங்களுடைய அந்த தொகுப்பு தான் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல ஒருவராக நம்ம சொல்லுவோம். அடுத்து நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்கள், one four three Nachiyar Thirumozhi, one four three Andal Perumal. சரிங்களா? அதாவது ஆண்டாள் சூடி கொடுத்த பிறகுதான் பெருமாள் சூடுவார். அந்த அளவுக்கு ஆண்டாள் வந்து பெருமாள் மீது ஒரு ஈர்ப்பு அதிகம். ஸோ ஒன் ஃபோர் த்ரீங்கிறது வந்து நமக்கு நாச்சியார் திருமொழி. இது உங்களுக்கு ஈஸியா, அதாவது மறக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? இது மைண்ட்ல நின்னுக்கு உங்களுக்கு. மேலும் இவங்க எழுதிய நூல்கள் வந்து நாச்சியார் திருமொழிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அப்படியே மைண்ட் அப்படியே வச்சிருங்க. அதாவது இதுல நிறைய நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, இருந்தாலும் நமக்கு இங்க முக்கியமானது தேவைப்படுறது மட்டும் நமக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது மட்டும். நூத்தி ஐம்பது பாடல்கள் அப்படிங்கிறது கலித்தொகை. கலிகா நூத்தி ஐம்பது சொல்றோம்ல, கற்றறிந்தோர் ஏத்தும் களி நூத்தி ஐம்பது கலித்தொகை அப்படின்னு சொல்றது. சரிங்களா? நூத்தி எண்பத்தி எட்டு நெடுநல் வாடை. எட்டு எட்டா எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருந்தா ரொம்ப தூரம் நெடுதூரம் போயிட்டே இருக்கணும். சரிங்களா? நூத்தி எண்பத்தி எட்டு எட்டு எட்டா ஒவ்வொரு எட்டா எடுத்து வச்சதா நெடுதூரம் போக வேண்டியதா இருக்குது. நெடுநல் வாடை நூத்தி எட்டு நக்கீரர் எழுதுறதுங்க. அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியனா பாட்டுடை தலைவனாக வைத்து எழுத எழுதப்படுற அந்த பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. சரிங்களா? இந்த நெடுநல்வாடை பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள் தமிழ் விடு தூது. எத்தனை கன்னிங்க தமிழுக்கு தூது விடுறாங்க பாருங்க, இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள், ரெண்டு ஆறு எட்டு கன்னிகள் வந்து தமிழுக்கு தூது விடுறாங்க. ஸோ தமிழ்ல தூது விடுறாங்க அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள். சரி, தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்றுதான் நம்ம தூது, பல்லு, பிள்ளை தமிழ் இதெல்லாம் நம்ம படிப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த டிஜிட் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்கிட்டோம்னா சிறுபாணாற்று படை. சிறுபாணாற்று இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா? சிறுபாணாற்று நல்லூர் நத்தத்தனார் எழுதுறது வந்து சிறுபாணாற்று படை இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. நானூறு பாடல்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த நூல்கள் நமக்கு நிறைய இருக்கு. அகநானூறு, புறநானூறு, நற்றிணை. அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, இதெல்லாம் வந்து நானூறு பாடல்கள் கொண்டது. இப்ப நெக்ஸ்ட் நானூத்தி ஓரு பாடல்கள் இதுக்கு அடுத்த லைன்ல வரக்கூடியது. அதாவது நம்ம நூறு நூறா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நூறு டு இருநூறுக்குள்ள இருக்கிறத வந்து நம்ம இதோட ஒரு கோடு போட்டுக்கணும், பன்னிரெண்டு வந்துடும், நூத்தி எண்பத்தி எட்டு. அப்ப நூறு டு இருநூறு அப்படிங்கிற ஏரியால வந்து இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்கு. அப்போ நானூறு அப்படின்னு வரும்போது கீழே இருக்கக்கூடிய நூல்கள் நம்ம நானூறு நானூறு இருக்கும். ஒவ்வொரு நூறு நூறுக்குள்ள என்னென்ன டிஜிட் இருக்குன்றது மட்டும் மனசு வச்சுக்கோங்க. நூ அதாவது நானூத்தி ஒரு பாடல்கள் குறுந்தொகை நம்ம படிப்போம். அதாவது குறுந்தொகைங்கிறது வந்து நாலு டு எட்டு பாடல் அடிவரைகள் கொண்டது. நாலு டு எட்டு, சரிங்களா? அதாவது சிற்றலை நான்கு, பேரலை எட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த லைன்ஸ் வந்து நம்ம அடிகள் கொண்டது. மூணு டு ஆறு, நாலுக்கு மேல மூணு, மூணு டு ஆறு ஐங்குறு நூறு, குரு ஐங்குறு நூறு. அப்போ இதுவும் குரு, அதுவும் குரு. இது குறுந்தொகைங்கிற நாலு டு எட்டு, ஐங்குறு அதை விட சின்ன குரு சின்னதாக வச்சிருக்கனால மூணு டு ஆறு, நாலுல ரொம்ப சின்னது மூணு நம்ம சொல்லிக்கிறோம், மூணு டு ஆறு. அடுத்து ஒன்பது டு பன்னிரெண்டு, இது என்ன நூலு? நற்றிணை. சரிங்களா? சோ இந்த மூணு மட்டும் நற்றிணை, ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, இந்த மூன்று நூல்களுக்கு மட்டும் இந்த பாடல் அடிவரையை நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுல நமக்கு எக்ஸாம் கேட்கறது வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், மூணு ஐங்குறு, குரு கொஞ்சம் பெருசு அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்பது டு பன்னெண்டு நற்றிணை அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட், இப்போ நம்ம அடுத்த இதுக்கு போயிடலாம். நானூத்தி ஒரு பாடல்கள் குறுந்தொகை கொண்டு போயிட்டோம். நானூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஐநூறு பாடல்கள் ஐங்குறு நூறு, இதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சரிங்களா? ஐங்குறு நூறு, ஐநூறு பாடல்கள் கொண்டது ஐங்குறு நூறு. சரிங்களா? இதுல இருந்து நம்ம கொண்டு போயிடலாம். கீழே ஐநூறு பாடல்கள் ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறு குருன்னு தான் நம்ம சொல்லிட்டு ஏற்கனவே வந்து நம்ம அதுல சின்ன ஒரு இது மூணு டு ஆறு பாடல்களை கொண்டது. ஐங்குறு நூறு ஐந்து நிலங்களை கொண்டது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலைன்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்து நிலங்களை சார்ந்த திணைகள், ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வீதம் ஐநூறு பாடல்கள் இதுல பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஐங்குறு நூறு நம்ம சொல்றோம். ஐநூத்தி எண்பத்தி மூணு, அஞ்சு எட்டு மூணு மலைப்படுகடாம். மலைப்படுகடாம், மலைப்படுகடாம் வந்து கூத்தராற்றுப்படை அப்படிங்கிறது ஒரு இதாக சொல்றோம். ஆக்சுவலி ரண்யமுட்டத்து இவருடைய அந்த அந்த புலவர் பேரு ரணியமுட்டத்து பெருங்குன்னூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருங்குன்னூர் பெருங்கௌசிகனார், பெருங்குன்னூர் பெருங்கௌசிகனார், பெருங்கௌசிகனார் மலைப்படுகடாம், கௌசு மலை அப்படின்றது மாதிரி அந்த கௌ மௌ அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் கொண்டது மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்றது பெருங்கௌசிகனார். இதுக்கு இன்னும் ஒரு சிறப்பு பேர் நான் சொல்லியிருப்பேன், கோத்தராட்டுப்படை ஆட்டுப்படை நூல்கள் ஒன்றாக வரக்கூடியது. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள் கலிங்கத்து பரணிகள், கலிங்கத்து பரணி சரிங்களா, தாளிசை. ஜெயங்கொண்டார், இதுல கண்டிப்பா திரும்ப திரும்ப எல்லா எக்ஸாமும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க ஜெயங்கொண்டாரை பத்தி. பரணி கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பட்ட சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு நிறைய படிச்சிருக்கோம். ஆக்சுவலி இது என்ன சொல்லப்பட்டிருக்கோம்னா, இந்த கலிங்கத்து பரணியில கலிங்கம் அப்படின்னா ஒடிசா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒடிசா. அப்போ வந்து இந்த ஒடிசாங்கிற பேரு நம்ம அசோகர்கிட்டையும் படிப்போம். அசோகருடைய மனமாற்றத்துக்கு காரணமாக இருந்தது கலிங்க போர் அப்படிங்கிறது படிப்போம். என்ன கிமு முந்நூறு சம்திங் வாக்கில், ஏன் இரநூத்தி அறுபத்தி எட்டோ என்னமோ, அதை நம்ம முழுசா பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். பட் அது ஹிஸ்டரி. இப்போ இங்க என்னன்னா கலிங்கம் வந்து இன்னைக்கு ஒடிசா என்ன சொல்லப்பட்டிருக்கு, முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அந்த கலிங்க போரை பற்றி, அந்த வெற்றியை பற்றி குறி குறிப்பிடுது. அதாவது முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவர் பேர் பார்த்தீங்கன்னா கருணாகர தொண்டைமான். ஆக்சுவலி குலோத்துங்க சோழன் வந்து வீட்டுல உட்காந்துருந்தாரு. கருணாகர தொண்டைமான் தான் தளபதி தான் படையெடுத்துட்டு போயிட்டு கலிங்கத்தை ஜெயிச்சுட்டு வந்து பேர் வாங்கி கொடுத்து இதை வச்சு பாடினதுனால இது கலிங்கத்து பரணின்னு சொல்லி ஜெயங்கொண்டார் பாடியிருப்பார். இதே மாதிரி வரலாற்றுல ஒரு நிகழ்வு இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி அவருடைய படைத்தளபதி வந்து மாலிக் கபூர். அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஜடயவர்ம சுந்தரபாண்டியன் சொல்லக்கூடிய இவருக்கு வந்து சுந்தரபாண்டியன், இன்னொருத்தர் பேர் வந்து வர்ம என்னமோ ஒரு பாண்டியன் வரும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து சண்டை நடந்திருக்கு. இவங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்காக அலாவுதீன் கில்ஜி தன்னுடைய படைத்தளபதியாகிய மாலிக் கபூரை தென்னிந்தியான் மீது அனுப்பி வைப்பாரு. அவர் வந்து இங்க ஜெயிச்சுட்டு ராமேஸ்வரத்துல ஒரு மசூதி கட்டிட்டு திரும்ப போயிடுவார். ஆக்சுவலா அங்க பேர் வாங்குறது யாரு அப்படின்னா அலாவுதீன் கில்ஜின்னு வரும். என்னன்னு பேரு, தென்னிந்தியான் வந்து படையெடுத்த முதல் முஸ்லீம் மன்னர் அலாவுதீன் கில்ஜின்னு பேர் வரும். ஆக்சுவலி அவர் அங்கதான் உட்கார்ந்து வந்தது யாருங்க, மாலிக் கபூர், அவருடைய படைத்தளபதி. இதே மாதிரிதான் முதல் குலோத்துங்க சோழனுடைய படைத்தளபதி பேர் வந்து கருணாகர தொண்டைமான். அவர் தான் கலிங்கத்தின் மீது படையெடுத்து ஜெயிச்சுட்டு வந்திருப்பார். சோ இங்க வந்து அந்த தளபதிகள் படையெடுத்துட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்தாலும் அரசர்களுக்கு தான் அந்த பெருமை சேருங்கிறதுல நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தளபதி பேர் கருணாகரன் தொண்டைமான். இதுல வந்து எக்ஸாம்ல கேட்கறது வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் கொண்டது திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகத்துக்கு அது ஒரு சிறப்பு இருக்கும். நெக்ஸ்ட் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு பாடல்கள் கொண்டது மதுரை காஞ்சி. மதுரையை பற்றி சிறப்பாக சொல்லக்கூடிய அந்த மதுரை காஞ்சி, மாங்குடி மருதனார் சொல்றதுல ஒரு சிறப்பு. பெருகு வள மதுரை காஞ்சி அப்படிங்கிறது அந்த மதுரை காஞ்சிக்கு ஒரு சிறப்பு. எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு பாடல்கள் கொண்டது நீலகேசி. அதாவது குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் வந்து நீலகேசின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? குண்டலகேசி எனும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. நெக்ஸ்ட் தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டது முத்தொள்ளாயிரம். ஆக்சுவலி நமக்கு கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கும். அந்த மூன்று அரசர்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி ஆளுக்கு முந்நூறு முந்நூறு பாடல்கள் பாடப்படுறது தொள்ளாயிரம் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் படிச்சிருக்கோம். அதுல வந்து நமக்கு கிடைச்சது ஜஸ்ட் நூத்தி எட்டு பாடல்கள் மட்டும் தான் அதுல கிடைச்சிருக்கும். ஸோ முத்தொள்ளாயிரம் வந்து தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டது. இப்போ அடுத்தது போயிடலாம். இவ்வளவுதான் இருக்கு.
மூவாயிரத்தி நூறு பாடல்கள். இதெல்லாம் பாருங்க, இதுக்கு மேல ரெண்டு மூவாயிரம் வந்துடும். இது பாருங்க, ரெண்டு மூவாயிரம், ஒரு நாலாயிரம், ஒரு அஞ்சாயிரம், மூணு நாலு அஞ்சு. இந்த நாலு நூல்கள் மட்டும் கொஞ்சம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூவாயிரத்தி நூறு பாடல்கள் வந்து ராவண காவியம். இது வந்து புலவர் குழந்தையிலிருந்து, அதாவது ராமன் ராமனை கதாநாயகனாக வைத்து நாயகனாக வைத்து பாடப்பட்டது ராமாவதாரம் கம்பராமாயணம் சொல்லியிருப்போம். அதே மாதிரி புலவர் குழந்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ராவணனை க நாயகனாக வைத்து எழுதப்பட்ட பாடல் தான் வந்து புலவர் குழந்தை எழுதுனா ராவண காவியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு இந்த டிஜிட்டல் மைண்ட் வச்சுக்கோங்க. ரச்சனி அது ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை, கிருட்டினார், ஹெச் ஏ கிருட்டினார் எழுதுனது, அதாவது கிறித்துவ கம்பர்னு சொல்லக்கூடிய அவருடைய. நெக்ஸ்ட் நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு விருத்த பாடல்கள் வந்து வில்லி பாரதம். ஆக்சுவலி பாரதத்தை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்த பெருமை உங்களுக்கு உண்டு. வில்லிபுத்தூரார் அது பண்ணியிருப்பாரு. பாஞ்சாலி சபதம்னு சொல்லிட்டு பாரதியார் பண்ணியிருப்பார். பாரதத்தை வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கல. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபைவ் ஜீரோ டூ செவன் வந்து சீராபுராணம், மும்முரு புலவர் எழுதுன இந்த சீராபுராணம். சரிங்களா? ஸோ இவ்வளவுதான் நம்ம இந்த புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய இருபத்தி ஏழு பாடல் வரிகள் இவ்வளவுதான் இருக்கு. நான் எக்ஸ்ட்ராவா சொன்ன பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்பாங்க. Thank you students. நான் அடுத்த ஒரு வீடியோ.